முதலமைச்சர் வந்து
அது பின்னாடி நடக்கும். அது தலைமை கழகம் முடிவு பண்ணதுக்கு பின்னாடி அப்புறம் தெரியும். நன்றி, வணக்கம்.
மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஷெர்லி வணக்கம். மதிமுக நிர்வாகிகள் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்கள் ஷெர்லி.
திமுக மதிமுக இடையேயான முதல்கட்ட பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு தொடர்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் முடிவில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மதிமுக தரப்பில் இருந்து வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு மக்களவை தொகுதியிலும் ஒரு மாநிலங்களவை தொகுதியிலும் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருப்பதாக தற்போது அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக திமுக மதன் கூட்டணி கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது தொடர்பாக அவ்வப்போது இந்த தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாக மதிமுகவின் அந்த தொகுதி ஒதுக்கீடு தொடர்பாக பேசக்கூடிய மதிமுகவின் அவைத் தலைவர் தலைமையிலான குழுவினர் திமுகவில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து திமுக தரப்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை குழுவுடன் முதல்கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது மதிமுக தரப்பில் இருந்து இரண்டு மக்களவை தொகுதியும் மற்றும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் ஒதுக்கீடு செய்து செய்து தருமாறு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். கடந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது ஈரோடு தொகுதியில் மதிமுக தரப்பில் போட்டியிட்டனர். அதுவும் அதிமுக அதாவது திமுக சின்னத்திலேயே அவர்கள் போட்டியிட்டிருந்தனர். இம்முறையில் நடைபெற வர இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக சின்னத்திலேயே போட்டியிடுவதற்கான விருப்பத்தையும் இம்முறை தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் கடந்த முறை ஒரு மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட நிலையில் இம்முறை இரண்டு மக்களவை தொகுதியை கோரியிருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் கடந்த முறை அவர்களுக்கு ஒரு மாநிலங்களவை தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இம்முறையும் அதே போல ஒரு மாநிலங்களவை தொகுதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் முடிந்து சென்னை திரும்பியதற்கு பின்பாக இந்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். எனவே வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு மக்களவை மற்றும் ஒரு மாநிலங்களவை தேர்தல் தொகுதிகளை கோரியது மட்டும் இல்லாமல் மதிமுக சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்ற விருப்பத்தையும் திமுக தரப்பில் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி. திமுக உடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததாக மதிமுக நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.
அமைச்சர் ஐ பெரியசாமி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம்.
வந்த உடனே இறுதி செஞ்சிடுவோம்.